இதுல குறிப்பா உண்மையிலே தமிழ்நாடு அரசு மேல எவ்வளவோ விமர்சனங்கள் நமக்கு இருக்கு, நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனாலும் இந்த விஷயத்துல கார்த்திகாக்கு அவங்க கொடுத்த வரவேற்பு இருக்கு இல்லையா, அது உண்மையிலே தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏர்போர்ட்ல இருந்து அவங்களை ரிசீவ் பண்ணி அவங்க வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்து அவ்வளவு மகுடம் சூட்டி அவங்களுக்கு அவ்வளவு மாலையெல்லாம் போட்டு சால்வையெல்லாம் போத்தி இவ்வளவு ஒரு ஆரவாரமான ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. நேரா முதலமைச்சரை நேரடியாக சந்திக்க வச்சு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை வேணும் அப்படின்னு கேட்டதோட இல்லாம 25 லட்ச ரூபா பரிசும் கொடுத்துருக்காங்க. அப்ப கார்த்திகா வச்ச கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு நிறைய வந்து இன்டோர் கோர்ட் வேணும் கபடி விளையாடுறதுக்கு, அதே போல எங்களுக்குன்னு சொந்த வீடு கிடையாது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு முதலமைச்சர் இன்னொரு விஷயமும் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாரு. 18 வயசு முடிங்க உங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் ஜாப்புமே நாங்கள் தர சொல்றோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து மக்களாகிய நம்மளும் சரி, இல்லை இந்த ஸ்போர்ட்ஸை கவனிக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் ஒரு செய்தி என்னன்னா, நம்ம எந்த ஸ்போர்ட்ஸை வந்து நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்றது இருக்கு. இன்னைக்கு பாருங்க, கிரிக்கெட் கிரிக்கெட் அப்படின்னு மூழ்கி போயிட்டதுனால இன்னைக்கு கிரிக்கெட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். பணம் இருக்கிறவங்க கிரிக்கெட்ல விளையாட முடியும், இவ்வளவுதான் விஷயம். ஆனா எவ்வளவோ எண்ணற்ற விளையாட்டுகள் இருக்கு. அந்த விளையாட்டுகளை நம்ம வீட்டு பிள்ளைகளும் வென்று சாதனை படைக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த இளம் வீராங்கனை.